நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்தில் இந்த ஜூன் மாதத்தில் செடிகள் எப்படி இருக்குது, என்னென்ன வேலை செய்திருக்கோம், ஆடிப்பட்டத்துக்காக என்னென்ன வேலையை முன்னெடுத்திருக்கோம் அப்படிங்கிறதையெல்லாம் பார்க்கலாம் வாங்க. இங்கே இந்த அடீனியம் செடியை கவாத் பண்ணி விட்ருக்கேன். கவாத் பண்ணி விட்டுட்டு மஞ்சத்தூளை தண்ணியில் குழச்சி இதில் வச்சு விட்ருக்கோம். கவாத் வந்து வெயில் காலத்தில் தான் செய்யணும். அடுத்து இந்த கவாத் பண்ண இடம் மழையில் நனையாமல் பார்த்துக்கணும். இது தளைஞ்சு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறோம். இது ஆர்னமெண்டல் வாழை. இது அழகுக்காக வைக்கிற செடி. தார் போட்டு காய் ஒன்றும் காய்க்காது. ஒரு எக்ஸிபிஷனில் ஒரு சின்ன கட்டை தான் வாங்கினேன். அதை வாங்கி வச்சு இப்போ பாருங்கள், தொட்டியில் தான் வச்சுருக்கோம். இது வந்து இதிலேருந்து 2 கன்று இப்போ வளர்ந்துருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தார் போட்டிருக்கு. இது அப்படியே பெருசாக வேர்ட்டிக்கலாக அப்படியே தார் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது பாருங்கள், திப்பிலி செடி ரொம்ப நல்லா செழிப்பமாக வளர்ந்துருக்கு. நிறையா காய்கள் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் திப்பிலி காய்கள். சப்போட்டாலே நிறையா பூக்கள் மொட்டுக்கள் வந்துக்கிட்டு இருக்கு. பலாமரத்துலேயும் நிறையா காய்களும் பழங்களும் நிறையா இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட நாங்கள் ஒரு பழம் எடுத்து கட் பண்ணி இப்போ அதை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ பழம் பழுத்திருக்கு பாருங்கள், மரம் ஃபுல்லாக. மிளகு கொடி செம்பக மரத்தை பிடிச்சி ஏறிட்டுருக்கு, நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆடிப்பட்டத்துக்கு தேவையான இலை மக்கு உரம் தயாரிக்கிறதுக்காக நாங்கள் எங்கள் வீட்டில் அதிகமாக வளர்ந்திருந்த மரங்கள்லேருந்து இந்த இலைகளையெல்லாம் கவாத் பண்ணி அதெல்லாம் இங்கே கொண்டு வந்து போட்டிருக்கோம் பாருங்கள். இது கொஞ்சம் நாள் ஆன உடனே இதெல்லாம் இலையிலையெல்லாம் உதுத்து விட்டுட்டு இது மேலே மண்ணை போட்டு மூடி தண்ணியை தெளித்து கொஞ்சம் மோர் தெளித்து வச்சோன்னாக்கா ஒரு மாதத்தில் இது கிரவுண்ட்லேயே இலை மக்கு உரமாயிரும். அதை வந்து நாம் ஆடிப்பட்டத்துக்கு சப்சிக்வெண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாடி தோட்டத்துக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், புடலங்காய் இது மாதிரி நிறையா காய் காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இது மாதிரி நிறையா பிஞ்சுகள் விட்டுருக்கு. இது எப்படி வந்தது இந்த சீசனில் அப்படின்னு நீங்கள் எல்லாம் ஆச்சரியப்படலாம். இது ஏப்ரல் மாதமே நான் வந்து விதை போட்டேன். அதுக்கப்புறம் செடி வந்தது. செடியெல்லாம் அப்படியே கருகி போயிடுச்சு. ஆனால் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தோம். இப்போ 10 நாளைக்கு முன்னாடி ஒரு 4 நாள் தொடர்ந்து பேஞ்ச மழையில் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் எப்படி காய்ச்சி தொங்குதுன்னு. வெள்ளரிக்காய் தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கு.
என்னதான் உரமும் தண்ணியும் நாம் கொடுத்தாலுமே கூட இயற்கையிலே மழை பெஞ்சு அந்த தண்ணியில் செடிகள் செழிப்பமாக இருக்கிறதுக்கு ஈடாகாது. இங்கே பாருங்கள், டிராகன் ஃப்ரூட்டோட பூவு இது மாதிரி 5 பூ இருக்குது. ஒரு பூ நல்லா மலர்ந்துருச்சு. நல்லா மலர்ந்த பூவில் நாங்கள் வந்து நைட்டு 9:30 மணிக்கு வந்து அந்த ஸ்டேமன்ஸ் எல்லாம் எடுத்து ஸ்டிக்மாவில் வச்சு விட்டோம். என்டையர் ஃபேமிலிக்கும் அன்றைக்கி ஒரே சந்தோஷம். இப்போ பாருங்கள், காய் பிடிச்சி வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இது இன்னொரு பூவு. இன்னொரு பூ அங்கே தூரக்க இருக்குது பாருங்கள்.
கத்திரிக்காய் எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்கள். நிறையா காய்ச்சிருக்கு. ஒவ்வொரு செடியிலையும் 2 அல்லது 3 இந்த மாதிரி இருக்குது. இங்கே தோட்டம் ஃபுல்லாகவுமே கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். இங்கே இருக்குது.
மாதுளையில் எக்கச்சக்கமான பூக்களும் பிஞ்சுகளுமா இருக்குது. நிறையா பூக்கள் பிஞ்சுகள் இருக்குது. இந்த பழமாக இருந்ததெல்லாம் முன்னாடி நாங்கள் காட்டினதெல்லாம் எல்லாம் நாங்கள் அறுவடை பண்ணி எல்லாம் ஜூஸ் போட்டு சாப்பிட்டுட்டோம். மாங்காய் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 2-3 நாளில் இதை பழமாக பறிச்சிடலாம். இங்கே ஒரு பழம், சின்ன பழம் இருக்குது. டேபிள் ஆரஞ்சும் நல்லா காய்ச்சி வந்துக்கிட்டு இருக்கு. நிறையா காய்கள் இருக்குது பாருங்கள். மல்பெரி தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ பழம் இருக்குது கொத்து கொத்தா. இது அப்போ மாடிக்கு வரும்பொழுதெல்லாம் நாங்கள் பறித்து சாப்பிடுவோம். இது பாருங்கள், இப்படி லைட் எல்லோவாக இருக்கிறதெல்லாம் பழங்கள். இப்போ காட்டுறேன் பாருங்கள், இதெல்லாம் பழம். இந்த இங்கே வந்து இந்த பழத்தை அப்படியே நாங்கள் சாப்பிட்ருவோம் தோட்ட வேலை செஞ்சுக்கிட்டே. அருமையான அத்திப்பழம் ஒன்று பழுத்திருக்கு, இதையும் எடுத்துக்கலாம். பாருங்கள், எடுத்தாச்சு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக. அடீனியம் கன்றுகளை எல்லாம் அதை முளைக்க போட்ட அந்த தொட்டியிலேருந்து எடுத்து ஒவ்வொன்றையும் தனித்தனி தொட்டியில் மாற்றி நட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரே சடவை ஒரே காயிலிருந்து வந்த விதைகள் தான். ஆனால் ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு ஹைட்டில் இருக்குது பாருங்கள். காந்தாரி மிளகாய், வெள்ளை காந்தாரி மிளகாய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இது மாதிரி 3 தொட்டியில் வச்சுருக்கோம் மாடியிலேயே. இந்த சீசன்லேயும் எங்கள் மாடியில் நூல்கோல் காய்ச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். 2 நூல்கோல், மீதியெல்லாம் அறுவடை பண்ணிட்டோம். இங்கே செடிக்குள்ளே இன்னொன்று இருக்குது பாருங்கள். இது ஷேட் நெட்டுக்குள்ளே இருக்கிறதுனால நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. நெய் மிளகா செடி மரம் மாதிரி பாருங்கள், 8 அடி உயரம் வளர்ந்துருக்கு. ஆனால் இந்த செடி இன்னுமே காய்க்கலை. சின்ன சின்ன செடிகள்லாம் காய்ச்சிச்சு, இந்த பெரிய செடி காய்க்கலை. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் 2 செடிகள் இருக்குது பாருங்கள், நெய் மிளகா செடிங்க. இதுவும் இன்னும் காய்க்கலை. பார்ப்போம் அடுத்த சீசனுக்காவது இந்த நெய் மிளகா நல்லா நிறையா காய்க்குதா அப்படின்ட்டு. ஆல்ரெடி ஒரு 10 மிளகா காய்ச்சுது மற்ற செடிங்கள்லேருந்து. அதோட சரி. போன வாரம் நட்ட கிழங்கு செடிகள் எல்லாம் அருமையாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது.
இன்சுலின் செடி, லெமன் கிராஸ் எல்லாமே ரொம்ப நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. அப்பப்போ மழை பெய்கிறதுனால இந்த மாதிரி காய்ச்சி முடிஞ்ச க்ரோ பேக்குங்களில் இருக்கிற மண்ணை கொட்டிட்டு மறுபடியும் நாம் மண் கலவை செய்யலாம் அப்படின்னா மழை பெஞ்சு எல்லாம் கரைஞ்சி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அது நாங்கள் வந்து ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பைப்போட டெரஸை கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதில் போய் அடைச்சிக்கிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இப்போ ஒரு நான் யுக்தி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி தென்னம்பட்டை போட்டு மூடி இருக்கிற க்ரோ பேக்ல எல்லாம் அடியில் வந்துட்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஏற்படக்கூடிய காய்கறி கழிவுகளை போட்டு அதுக்கு மேலே மண்ணை போட்டுட்டு இந்த தென்னை மட்டைங்களை வச்சுருக்கேன் நான். அப்படியே இதுலேயே அது மக்கி கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்ட்டாக மாறிடும். நாம் இந்த நர்சரியில் விதைகளெல்லாம் போட்டு எல்லாம் தயாராக இருக்கும் பொழுது ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த மண்ணுங்களையெல்லாம் தூக்கி ஒரு இடத்துல கம்ப்ளீட்டாக கொட்டி அதில் வந்து மண்புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு, உயிரி உரங்கள் எல்லாம் சேர்த்து நாம் கலக்கி க்ரோ பேக்கில் வச்சு மறுபடியும் செடிகள் நடலாம் அப்படின்னு இப்போ இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய தர்பூசணிக்காய் காய்ச்சிருக்கு. அது கொடி வந்து கம்பியிலேருந்து அருந்து விழுகாமல் இருக்கிறதுக்காக கயிறு போட்டு கட்டி வச்சுருக்கேன். இது இன்னும் கொஞ்சம் பழுக்கட்டும். நிறையா பிஞ்சுகளும் இருக்குது இதுலேயே. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், ஒரு பிஞ்சு கூட தொங்கிக்கிட்டு இருக்கு. கும்குவாட் ஆரஞ்சு செடியில் பூக்கள் நிறையா இருக்குது. இந்த பூக்கள் எல்லாம் பிஞ்சுகளாகவும் மாறிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், பிஞ்சுகள் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு இப்போ தான். தோட்டத்தை முழுமையாக பார்த்தோன்னா பூக்களும் பிஞ்சுகளும் எல்லா செடிகளும் செழிப்பமாக தான் இருக்குது. ரோஸ் செடி கவாத் பண்ணி விட்டு பன்னீர் ரோஸு இப்போ தான் தழைஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே மல்லிகைப்பூ செடி, இருவாச்சி மல்லிகைப்பூவும் பூத்துக்கிட்டு இருக்கு. மதுரை மல்லியும் இங்கே பூத்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நிறையா மொட்டு விட்டுருக்கு. நிறையா பறிச்சிட்டோம் இந்த சீசனுக்கு. பூ ஓயவே இல்லை, கண்டினியூஸாக பூத்துக்கிட்டு இருக்கு. 3 செடியில் மல்லிகைப்பூ பூக்குது பாருங்கள், 3 வெரைட்டி. இது எங்கள் ஊர் மல்லிகை, இதுலேயும் நிறையா பூக்கள் வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே மருதாணி செடி. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா கரும்பு எவ்வளவு செழிப்பமாக வந்துக்கிட்டு இருக்குது. வாட்டர் ஆப்பிள் செடியில் காய்கள்லாம் வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த அடீனியம் காயை கயிறு போட்டு கட்டி வச்சுருக்கேன். இதை நாம் இப்படி கயிறு போட்டு கட்டலைன்னா ஒரு நாளைக்கு நம்ம தோட்டத்துக்கு வர்றதுக்குள்ளே இது வெடித்து அதுக்குள்ளே இருக்கிற விதைகள் எல்லாம் காற்றுல பறந்து ஓடி போயிடும். அதனால் கயிறு போட்டு கட்டி வச்சுருக்கேன்.
சிகப்பு வெண்டைக்காய் இன்னும் தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டே இருக்குது. இந்த செடிகள் எல்லாமே நல்லா செழிப்பமாக தான் இருக்குது. காய்கள் தொடர்ந்து வந்த வண்ணமே இருந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், 3 செடி, இங்கே ஒரு 3 செடி இருக்குது, இன்னொரு விங்கில் ஒரு 2 செடி இருக்குது. எல்லாமே காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இங்கே ஒரு பூசணிக்காய் செடி பூ பூத்துக்கிட்டு இருக்குது. மேல் ஃப்ளவர்ஸ் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது, இன்னும் ஃபீமேல் ஃப்ளவர் வரலை. அன்னாசி பழ செடிகள், இந்த மாதிரி சம்மங்கி செடி, சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமே ரொம்ப நல்லா செழிப்பமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா மனோரஞ்சிதம். இந்த மனோரஞ்சிதம் பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. வாசனை இந்த பக்கம் வர்றப்பவே வாசனையை வச்சு தான் பூ இருக்குன்னு நாங்கள் கண்டுபிடிப்போம். இங்கே பாருங்கள், நிறையா பூ இருக்குது. இன்றைக்கி பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே 2 பூ, அருமையான 2 பூ இருக்குது. இதையும் பறிச்சுக்குவோம். எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒரு பூவோட விலை 10 ரூபா இருக்கும். இப்போ நம்ம 3 பூ பறிச்சிருக்கோம். டெய்லி இது மாதிரி தான் நாங்கள் பறித்து எங்கள் வீட்டில் சாமிக்கு வைப்போம். கோவிலுக்கு போகும் பொழுதும் கொண்டு போய் கொடுப்போம். இதெல்லாம் மனசுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷம், நம்ம வீட்லேயும் இப்படியெல்லாம் வருதே அப்படின்னு சொல்லி.
அடுத்து ஒரு பெரிய வேலை இருக்குது. இந்த திராட்சை கொடியை கவாத் பண்ணி இதுக்கு உரம் கொடுக்கணும். தொடர்ந்து வெயில் அடித்தாதான் கவாத் பண்ண முடியும். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தண்ணியை நிப்பாட்டணும். இப்போ தண்ணியை நிப்பாட்டி 5 நாள் ஆகுது. மறுபடியும் வானிலை அறிக்கை தமிழ்நாட்டில் அங்கங்கே மழை பெய்யுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்கிறதுன்னு தெரியல. எப்படியாவது கவாத் பண்ணி இதுக்கு உரம் கொடுக்கணும். அப்போ தான் காய்க்க ஆரம்பிக்கும். தோட்டத்தில் இருக்க எல்லா செடி கொடிகளும் இந்த செழிப்பமாக தான் இருக்குது. நாம் எவ்வளவு தூரம் பராமரிக்கிறோமோ அவ்வளவு தூரம் நமக்கு பலனும் கிடைக்கும். இந்த மாடி தோட்டத்திலேருந்து பாதி காய்கறிகள் நாங்கள் கடையில் வாங்குறதில்ல. ஏதாவது காய்கறிகளும் பழங்களும் எங்களுக்கு தினம் தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்குது. அதோட ஆர்கானிக்காக நாம் சாப்பிட்றத விட நல்ல விதமாக பொழுது போகுது. மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நண்பர்களும் உறவினர்களும் வர்றவங்கள்ட்ட எல்லாம் நாங்கள் எங்கள் தோட்டத்தை காட்டுவோம். பாருங்கள், இப்படி வச்சுருக்கோம் தோட்டம், நீங்களும் வைங்க அப்படின்னும் சொல்லுவோம். எல்லாரும் முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக மாடி தோட்டம் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் கொஞ்சம் செலவாகும். அதுக்கப்புறம் அது நமக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை நாம் அளவிட்டு சொல்ல முடியாது. அதாவது வீட்டு தோட்டம் ஊட்டம் தரும். இதை எல்லாரும் நினைவில் வச்சுக்கணும். ஆக இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.